தேவி,
ஓ யோ யோ ஓடியா ஓடியானா வெக்கமாக்கிது.
கீதா
பின்ன தேவி நினைச்சுக்கிட்டியா? நான் மல்லிகா.
நீயா? ஆமா, இந்த ட்ரெஸ் எல்லாம் உனக்கு எது?
நான் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தேனா இதெல்லாம் இருந்துச்சு, எடுத்து மாட்டிக்கிட்டேன். எப்படி டலக்கிதா?
ஏய், ஒழுங்கா மரியாதை இதெல்லாம் கலட்டி உள்ள கொண்டு போய் வை.
இதுக்கெல்லாம் போய் கோச்சுக்கிறியே, நீ தான் அடிக்கடி சொல்லுவியே என்ன பார்த்தா அவ்வளவு மாதிரியே இருக்குன்னு.
ஏய், அவ மாதிரி உருவம் மட்டும் இருந்தா போதாது.
இத பாரியா, மனசு கூட அவ்வளவு மாதிரிதான். நான் உன் மேல உசுரியே வச்சிருக்கேன். தினம் தினம் கனவுல நீதாயா வர.
இத பார், கண்ணாடி கடைக்காரன் கனவு கண்ட மாதிரிதான் உன் காதலும். என்ன மறந்துரு.
இந்தாயா, நான் இத மாத்திக்கிறேன், ஆனா என் மனசை மட்டும் மாத்திக்கிற மாட்டேன். இத பாரு, நான் உன்னை லவ் லவ்னு லவ் கிட்டு தான் இருப்பேன். நீ என்ன லவ் இல்லைனாலும் பரவாயில்ல.
சாணி, ஏன் உயிரை வாங்கு.
என் வாழ்க்கை இந்த மரம் மாதிரி மொட்டை மரமா போச்சு. குமார் என்ன கை விட்டுட்டாரே, இனிமே நான் உசுரோடு இருந்து என்னதான் பிரயோஜனம்? இந்த விஷத்தை குடிச்சு நான் தற்கொலை பண்ணிக்க போறேன்.
மல்லிகா, மல்லிகா, என்னது
விஷம்? இத குடிச்சா பதிமூன்று நிமிஷத்துல செத்து போயிடலாம்.
நீ ஏன் குடிக்கணும்?
நீங்க தான் என்ன கை விட்டுட்டீங்களா? விடுங்க என்ன, விடுங்க.
மல்லிகா, விடு விடு விடுனா. இத நீ குடிக்க கூடாது.
ஏ
இத குடிச்சா நீ சாக மாட்ட. ஏன்னா இது விஷம் இல்ல, பச்சை தண்ணி. இது உனக்கு தேவையில்லை. ம், இத குடி.
என்னது
தெரியல, இதான் உண்மையான விஷம். இத குடிச்சேன்னா பதிமூன்றரை செகண்ட்ல உயிர் போயிரும். வசதி எப்படி? குடி.
அது? ஐயோ, அது அரிசியில அடுப்பு போட்டிருக்கேனா, அதை எடுத்துட்டு வந்துடுறேனே.
ஏய், அடுப்புல அரிசிய போட்டியா, அரிசியில அடுப்ப போட்டியா?
ஏதோ ஒண்ணு போட்டேன், என்ன விட்டுறேன், அப்புறமா வரேன்.
ஏய் நில்லு, முதல்ல இத மொத்தமா குடி.
ஐயோ, மொத்தமாவா?
அப்புறம் தவணை முறையில குடிப்பாங்க. குடி.
ஒட்டுறியா?
ஏய் குடி.
ஐயோ, என்ன பார்த்தா பாவமா இல்ல?
ஏய் இப்ப சொன்ன கேளு, குடி.
குடியா.
மல்லிகா, என்னது?
யோ, எப்ப நீ என்ன செத்து போயிருன்னு சொன்னியோ அப்ப நான் யாருக்காக உசுரோட இருக்கணும்? நான் செத்து போயிடுறையா?
கவலைப்படாதீங்க. ஆமா, நான் ஒரு அரசாங்க டாக்டர். நீங்க பண்ண கொலைய பிரேத பரிசோதனை பண்ணி அது தற்கொலைன்னு சர்டிபிகேட் பண்ணியாச்சு. கேஸ் உங்க பக்கம் ஜெயிச்சாச்சு. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? <laughs> ரொம்பவும் பாராட்டாதீங்க. அஸ் யூசுவல் அனுப்புவீங்களே, அந்த பணத்தை மட்டும் அனுப்பி வைங்க. ஓகே?
என்ன டாக்டர் சார், பூட்டி இருந்த வீட்டுக்குள்ள எப்படி வந்தேன்னு பாக்குறீங்களா? உங்க வீட்டு கதவு கிட்ட லஞ்சம்னு மெதுவா சொன்னேன், டமார்னு திறந்துருச்சு.
சரி, இப்ப எதுக்காக வந்த? இப்ப எதுக்காக இதை கட்டுற?
ஏண்டா அநியாயமா குற்றவாளின்னு பழி சுமத்தி என்ன ஜெயிலுக்கு அனுப்புன? அப்புறம் கைலாசம் கொலைய பத்தி போலீஸுக்கு சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன், அதையும் சொல்லிட்டேன். இனி உன்னை சும்மா விட போறதில்ல.
இப்ப என்ன செய்ய போற?
அப்பா,
குமார், குமார், அவளை விட்டுடு, அவளை விட்டுடு. குமார், அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா. குமார், உன்னை கெஞ்சி கேக்குறப்பா, அவளை விட்டுடு. குமார், குமார், அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா, அவளை விட்டுடுப்பா. குமார்,
உன் உயிருக்கு உயிரான மகளை, அதான் மஞ்சுவ, இப்ப கதற கதற கற்பழிக்க போறேன்.
குமார்,
அவ போடுற சத்தத்தை நீ கேட்கணும், அவளை காப்பாத்த முடியாம நீ துடி துடிச்சு சாகணும்.
உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குறேன், மன்னிச்சிடுப்பா, என் மகளை விட்டுடுப்பா. குமார்,
அவ்வளவு சுலபமா மன்னிச்சிட முடியுமா? என் தேவி கற்பழிக்கப்படலன்னு கோர்ட்ல போய் சொன்ன பெரிய டாக்டர் ஆச்சே. இப்போ உன் பொண்ணு நான் கெடுக்க போறேன். அவ கெடுக்கப்படலன்னு வழக்கம் போல பொய் சொல்லி எவ்வளவு ஒரு இழிச்சவன் தலையில கட்டி வச்சிரு. அங்கிள் டைம் ஆச்சு, வரட்டுமா?
குமார், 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 அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா.
ஏய்
குமார், குமார், அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா. ஐயோ மஞ்சு, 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 குமார், அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா.
ஏய், சத்தம் போடாம இருக்கணும், வாயை திறக்காம வேடிக்கை பாரு.
மஞ்சு, மஞ்சு, குமார், குமார், அவளை ஒண்ணும் பண்ணிடாதப்பா.
ம்,
மஞ்சு, மஞ்சு, குமார், என்ன மன்னிச்சிடுப்பா.
என்ன?
உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிறப்பா, என்ன மன்னிச்சிடு.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, என்ன காப்பாத்துங்க.
குமார், மஞ்சு, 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 என் ஒரே பொண்ணுப்பா.
ஐயோ அப்பா, என்ன காப்பாத்துங்களே. அட பாவி, என்ன முடியா முடியா?
குமார், என்ன மன்னிச்சிடுப்பா. குமார், ஐயோ, ஆ, குமார், ஐயோ குமார், அவளை விட்டுடுப்பா, அவளை விட்டுடுப்பா.
ஐயோ அப்பா, என்ன
என் மஞ்சு ஒண்ணும் பண்ணிடாத. குமார், குமார், மஞ்சு, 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 குமார், அவ என் ஒரே பொண்ணு, என்ன மன்னிச்சிடுப்பா.
ஐயோ அப்பா, என்ன கட்டிப்பிடிக்காத, என்ன விட்டுரு.
குமார், உன் காலை பிடிச்சு கெஞ்சி கேட்கிறேன்.
ஐயோ என் கையை பிடிக்காத, என்ன விட்டுரு.
குமார், குமார், என் மகளை, குமார்.
ஐயோ அப்பா, ஓடி வாங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன கட்டிப்பிடிக்காத. அப்பா வாங்கப்பா, காப்பாத்துங்க, என்ன கட்டிப்பிடிக்காத, என்ன விட்டுரு. என்ன விட்டுரு.
அப்பா அப்பா அப்பா
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா? நான் பக்கத்து தியேட்டர்ல இருந்து பேசுறேன் சார். இங்க ஒரு மர்டர் நடந்து போச்சு. சீக்கிரம் புறப்பட்டு வாங்க சார். தியேட்டர் மூடி வைக்கிறேன் சார், யாரையும் வெளியே விடாத. சீக்கிரம் வாங்க சார்.
Come on, quick. நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னால் நம்ப முடியலையே.
அட, நான் சொல்றதெல்லாம் உண்மை. படத்துல ஒரு புரட்சிக்காரன் வந்தான். பணக்காரன் எல்லாம் தீர்த்து கட்டதா சபதம் பண்ணான். சொன்ன மாதிரியே துப்பாக்கியோட வந்தான். அவன் அங்கிருந்து சுட்டான், இங்கே ஆள் சுட்டான்.
நான்சென்ஸ். அங்க இருந்து ஒருத்தர் சொல்றதாவது, இங்க ஒருத்தர் சாகிறதாவது.
அட, நான் சொல்றதெல்லாம்.
மேனேஜர், ஷூட்டிங் நடந்ததுக்கு அப்புறம் தியேட்டர் விட்டு யாரும் வெளியே போகலையே?
யாரும் வெளியில போல சார்.
அவங்க எல்லாம் வந்து உட்கார சொல்லுங்க. இந்த பாடியை ரிமூவ் பண்ணுங்க.
Yes sir.
அடியே, நான் இந்த படத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னேன், கேட்காம என்ன கூட்டிட்டு வந்து ஏண்டி தொல்லை பண்ற?
இந்த உயரத்துல நீ இருந்தா என்ன, இறந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். வாயா.
அவன் எந்த சீட்ல உட்கார்ந்திருந்தா?
இந்த சீட்ல தான்.
நீ அங்க உட்கார்.
ஐயோ, நான் இந்த சீட்ல உட்காந்துக்கிறேன்ப்பா.
பயப்படாத, நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? உட்கார்.
வேணாப்பா, நான் இந்த சீட்லயே உட்காந்துக்கிறேன்.
உட்கார போறியா இல்லையா? ஆபரேட்டர், அதே ரீல திரும்ப போடு.
பாம்புக்கு பல்லுல விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம், அந்த பணக்கார பரமானந்தத்துக்கு உடம்பெல்லாம் விஷம். ஏ
பரமானந்தத்தையும் பாம்பையும் கண்டா பாம்பை விட்டுடணும், அந்த பரமானந்தத்தை கொல்லணும்.
வாழையடி வாழையா ஏழைங்க வகுத்துல அடிக்கிற அந்த பணக்கார பாம்புகளை நம்ம அடிச்சே ஒழிக்கணும்.
என்னை அனுப்புங்க தலைவா, நான் அழிச்சிட்டு வரேன். என்னை அனுப்புங்க தலைவா, கொன்னுட்டு வர்றேன்.
என்ன அனுப்புங்க தலைவா, நான் அழைச்சிட்டு வரேன்.
நமக்குள்ள எதுக்கு குழப்பம்? வழக்கம் போல சீட்டு போட்டு பார்ப்போம்.
தலைவரே, உங்க பேரே வந்திருக்கு தலைவரே.
Kumar,
Your honour, கொலை செய்யப்பட்ட சுந்தரத்தின் மீது இவருக்கு ஏற்கனவே முன் விரோதம் இருந்திருக்கிறது. தியேட்டரில் படம் பார்த்துக் கொண்டிருந்த சுந்தரத்தை இவர் திட்டமிட்டே கொலை செய்திருக்கிறார். கொலை செய்துவிட்டு தப்பி ஓடும்போது எஸ்பி அவரை பார்த்திருக்கிறார். அவருடைய சாட்சியமும் இவர்தான் கொலை செய்தார் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆகவே இவருக்கு தகுந்த தண்டனை வழங்குமாறு கனம் கோர்ட் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
Mister Kumar, உங்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள கொலை குற்றத்திற்கு பதில் ஏதும் கூற விரும்புகிறீர்களா?
அது வந்து வந்து நான் நான் வந்து சார், அதாவது
சொல்லுங்க, எதுக்காக தயங்குறீங்க?
your honour, அத நான் சொல்றேன். கனம் கோற்றார் அவர்களே, இந்த வழக்கில் என்னை ஒரு சாட்சியாக விசாரிக்க அனுமதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எஸ்.
சுந்தரத்தை கொலை பண்ண அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் குமார் எங்க இருந்தாலும் உங்களால சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும்.
எங்க இருந்தாரு?
எங்க வீட்டுல.
உங்க வீட்லயா? All right. உங்க வீட்டுல வேற யார் யார் இருந்தாங்க?
நானும் என் பையனும்.
பையனுக்கு வயசு?
ஆறு.
ஆல் ரைட். உங்க வீட்டுல குமார் இருந்தார் சொன்னீங்களே, உங்க வீட்டுல அவர் எங்க இருந்தாரு? ஹால்லையா, வராண்டாவிலையா?
இல்ல. இல்ல.
வேற எங்க இருந்தாரு?
என்னுடைய பெட்ரூம்ல.
பெட்ரூம்லயா? Very good. Bedroom இருந்த குமார் அந்த நேரத்துல உங்களுக்கே தெரியாம வெளியில போய் சுந்தரத்தை கொலை பண்ணிருக்கலாம் இல்லையா?
இல்ல, நிச்சயமா அவர் இந்த கொலையை செய்யல.
எதை வச்சு சொல்றீங்க?
ஏன்னா அந்த நேரத்துல என் பெட்ரூம்ல அவர் என் கூட தானே இருந்தாரு.
சோ சாயந்தரம் ஆறு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நீங்களும் குமாரும் பெட்ரூம்லயே இருந்திருக்கீங்க தனியா இல்லையா?
ஆமா.
Your honour, திருமதி ஜானகியின் சாட்சியங்கள் வழக்கை திசை திருப்புவதாகவும் நம்ப முடியாததாகவும் இருக்கின்றன. ஆகவே இந்த வழக்கில் பல உண்மைகள் வெளிப்பட இன்னொரு முக்கியமான சாட்சியை நான் விசாரிக்க விரும்புகிறேன்.
யாரை விசாரிக்க விரும்புகிறீர்கள்?
திருமதி ஜானகியின் மகனை.
என்ன, அந்த ஆறு வயது சிறுவனையா?
Yes your honour.
Proceed.
Thank you.
Tingu Tingu Tingu.
உன் பெயர் என்ன?
இப்பதானே மூணு தடவை சொன்னாங்க, அப்பன்னு கேட்கலையா? இப்ப என்ன புதுசா கேக்குற?
உன் பெயர் டிங்கு தானே?
ஐயோ ஐயோ, ஆமா.
Good boy.
You are a good boy.
Tingu, இந்த குமாரங்களை உனக்கு தெரியவே தெரியாது இல்லையா?
தெரியுமே,
இந்த குமாரங்கள் உங்க வீட்டுக்கு வந்ததே இல்லை இல்லையா?
வந்திருக்காரே.
எப்ப வந்தாரு?
ஞாயிற்றுக்கிழமை
எத்தனை மணிக்கு?
ஆறு மணிக்கு
காலையிலையா சாயந்தரமா?
சாயந்தரம் தாயா.
வந்தவர் எங்க இருந்தாரு?
ரூம்குள்ள.
ரூமுக்குள்ள அவர் மட்டும்தான் இருந்தாரா?
இல்ல,
வேற யார் இருந்தா?
எங்க அம்மா இருந்தாங்க.
ரூமுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க?
அது உங்க வீட்டு பையனுக்கு தான் தெரியும், எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா நான் நல்ல பையன். Your honour, இவர் கேச மாத்த பாக்கிறார்.
Your honour, இவன் சின்ன பையன், ஆகையால் பொய் சொல்கிறான்.
சின்ன பையனா போய் சொல்லாங்களா? நீ தான் பெரிய ஆளு, புழுகுற.
தம்பி, இது கோர்ட், இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
நான் இப்படிதான் பேசுவேன். அவர் குற்றவாளி இல்ல இல்ல இல்ல.
சம்பவம் நடந்த அன்று குமார் தன்னுடன் இருந்தார் என்று ஒரு போலீஸ் அதிகாரியின் மருமகளே சாட்சியம் சொல்லி இருக்கிறார். சிறுவன் டிங்குவின் சாட்சியும் அதை உறுதிப்படுத்துகிறது. எனவே குமாரை விடுதலை செய்து தீர்ப்பளிக்கிறேன்.
நீதானே மல்லிகா?
ஆமா,
குமார் உன்னை பத்தி சொல்லிருக்காரு. இறந்து போன தேவி மாதிரியே இருக்க. வாமா உட்காரு.
நான் ஒண்ணும் உட்காரத்துக்கு வரல. நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நாலு கேள்விகளை கேட்கலான்னு வந்திருக்கேன்.
அப்படி என்ன கேட்க போற?
என்ன நீ வேணும்னா வேற யாரையாவது கண்ணாலம் கட்டிக்க வேண்டியதானே? ஏன் ஆள் தான் கடிச்சாரா? ஒரு பையனையும் பெத்து வச்சுக்கிட்டு எப்படிதான் மனசு வருதோ? செய்யறத செஞ்சுட்டு அத வெக்கம் இல்லாம சொல்லிட்டு இப்போ ஊம மாதிரி இருந்தா என்ன அர்த்தம்? பாக்குறதுக்கு பத்திரி மாதிரி இருக்கிறது, ஆனா பண்றது.
ஏண்டி, யார பார்த்து என்ன வார்த்தை பேசுன? என்ன நிரபராதின்னு நிரூபிக்கணுங்கிறதுக்காக தன்னை குற்றவாளி ஆக்கிக்கிட்டவங்க. ஏய், அவங்கள பார்த்து அந்த வார்த்தை பேசுன?
இவரை காப்பாத்த இதை தவிர வேற எந்த வழியும் எனக்கு தெரியல.
ஏய், மன்னிப்பு கேளு.
தேவையில்லை. ஜானகி வாயால உண்மையை வரவழைக்கணுன்றதுக்காகத்தான் மல்லிகாவை நான் அப்படி நடிக்க சொன்னேன்.
அப்படி பாக்காதயா, நான் இப்படி சொல்லலன்னா உன்னை புடிச்சு ஜெயில போட்டுருவேன்னு பயமுறுத்துனாங்க. அதனாலதான் பயந்து போய் சொன்னேன். என்ன மன்னிச்சிரியா?
சோ ஒரு குற்றவாளியை காப்பாத்துறதுக்காக கோர்ட்ல நீ பொய் சொல்லி இருக்கிற இல்ல?
சார், திரும்ப திரும்ப என்ன குற்றவாளி ஆக்காதீங்க. நான் உங்க மகனை கொல்லல.
நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப தயாரா இல்லை. உன்னுடைய விரோதிகளை ஒவ்வொருத்தரா பழி வாங்கிட்டு சாமர்த்தியமா சட்டத்திலிருந்து நீ தப்பிச்சிட்டு இருக்க. ஆனா ரொம்ப நாளைக்கு நீ இப்படி தப்பிக்க முடியாது. நீ போகலாம்.
யோ, அவர்தான் விட்டுட்டாரே, வாயா. அம்மா மன்னிச்சுக்கம்மா, வாயா வா வா.
ஏ மாமா, எதுக்காக இப்படி ஒரு நாடகத்தை ஆடினீங்க?
என் மருமகளை பத்தின உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தாம்மா. இப்பதான் என் மனசு நிம்மதியாச்சு.
ஆனா என் மனசு புண்ணாயிடுச்சு.
என்னம்மா சொல்ற?
குமார் என்னோட படுக்கை அறையில இருந்தாருன்னு சொன்னேனே தவிர என்னோட படுக்கையில இருந்தாருன்னு நான் சொல்லல. ஒரு போலீஸ் ஆபீசருக்கு சந்தேகம் வந்ததுல நான் ஒண்ணும் வருத்தப்படல. ஆனா பாசமுள்ள என் மாமனாருக்கு சந்தேகம் வந்தது, அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல, தாங்கிக்கவே முடியல.
என் விரோதிகள் எல்லாரையும் ஒவ்வொருத்தரா பழி தீர்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் எஞ்சிருக்கிறது ராஜா ஒருத்தன் தான். அவனையும் கொன்னுட்டா மனசு ஆறுதல் அடையும்.
யோ, இந்த பழி வாங்குற எண்ணமே விட்டுடு. அந்த காக்கு சட்டை தான் உன்னை புடிச்சு கொடுப்பேன்னு சபதம் போட்டுத.
அது மட்டும் தான் உனக்கு தெரியும். எனக்கு தெரியாமலேயே என்ன நிழலா தொடர்ந்துகிட்டு இருக்காரு, அது உனக்கு தெரியுமா?
தெரியாதே.
எது எப்படியோ நாளைக்கு ராத்திரி சரியா பத்து மணிக்கு ராஜாவை அவன் வீட்டுல வச்சு நான் கொல்ல போறேன்.
வீட்டுக்கு போய் கொலை பண்ண போறியா? யோ, எனக்கு பயமாக்கிது, நீ மாட்டிக்க போற.
பயப்படாத. நாளைக்கு ராத்திரி ஹோட்டல் அனிமூன்ல டான்ஸ் ப்ரோக்ராம்ல முகமுடி போட்டு நான் ஆட போறேன். நீ சொன்ன அந்த காக்கி சட்டையை நான் ஃபாலோ பண்ணி வருவாரு. அவர் கண்ணுல மண்ணை தூவிட்டு எனக்கு பதிலா என்ன மாதிரியே ஒரு டூப் ஆட வைக்க போறேன். அந்த காக்கி சட்டை நான் தான் ஆடிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல அங்கிருந்து தப்பிச்சு போய் ராஜாவை நான் க்ளோஸ் பண்ணிருவேன்.
அது என்னமோ தெரியல. ஆமா, அங்க பொம்பளைங்க ஆடுவாங்களா?
டான்ஸ்னா பொம்பளைங்க இல்லாமல?
பொம்பளைங்களா? அப்படின்னா நானும் வந்து ஆட போறேன். எதுக்கு தெரியுமா? அத்தனை பொம்பளைங்க கிட்ட இருந்தும் உன் கற்ப காப்பாத்தனல்ல, அதான்.
அது சரி, நீ சரி, அங்க வந்து என்ன ஆட போற?
நான் சரியா? சரி, நாளைக்கு அங்க வந்து பாரு, தூள் கலப்புறேன்.